அனைத்து பல்கலைக்கழகங்கள், உயர்கல்வி நிறுவனங்களில் மாணவர்களுக்கு உதவ உதவி மையம் திறக்கப்படும் என உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், இம்மாத இறுதிக்குள் அண்ணா பல்கலைக்கழகங்கள், உயர்கல்வி நிறுவனங்களில் மாணவர்களுக்கு உதவ உதவி மையம் திறக்கப்படும் என்றார். நாட்டிலேயே தமிழகத்தில்தான் உயர்கல்வி படிப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது என்றும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தது துரதிருஷ்டவசமான நிகழ்வு என்றார். மாணவி புகார் அளித்த குறுகிய நேரத்திலேயே குற்றவாளி கைது செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தேசிய மகளிர் ஆணையம் நடத்தும் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். அண்ணா பல்கலைக்கழக படிப்பினையாக கொண்டு அனைத்து பல்கலை வளாகத்தில் பாதுகாப்பை பலப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளோம் என்றார். வேறு எதுவும் கிடைக்காததால் அரசியல் கட்சியினர் மாணவி வன்கொடுமை சம்பவத்தை அரசியல் ஆக்குவதாகவும் மாணவி வன்கொடுமை விவகாரத்தை திமுக அரசியலாக்க விரும்பவில்லை என்றும் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் முட்புதர்களை அகற்றும் பணியும் அனைத்து இடங்களிலும் மின் விளக்கு பொருத்தும் பணியும் நடைபெற்று வருகிறது என்றும் அவர் அப்போது கூறினார்.
கூடுதலான பாதுகாப்பையும் நீங்கள் ஒரு பத்து தினங்களில் அறியக்கூடிய வகையில் உருவாக்கி தருவோம். அண்ணா பல்கலைக்கழகத்தை முன்னுதாரணமாக வைத்துக் கொண்ட எல்லா பல்கலைக்கழகங்களிலும் கல்லூரிகளிலும் பொறியியல் கல்லூரிகளிலும் தக்க நடவடிக்கை மேற்கொள்வதற்கு உரிய முயற்சியை நாங்கள் முழுமையாக எடுத்திருக்கிறோம். ஜனவரி இறுதிக்குள் அனைத்து நிவர்த்தி செய்யப்பட்டது என்ற செய்தியும் பத்திரிகை மத்தியில் நான் சொல்லுவேன். மற்ற பணிகளும் இருக்கிற தொடர்கிற ஆய்வுக்குரிய பணி தான் இந்த மாணவி சம்பந்தப்பட்ட பணிக்கால மீண்டும் உட்கார்ந்து பேசுவதற்கான வாய்ப்பு.